ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான அப்டேட் எடுத்து அங்கே வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு போலீஸ் பட்ஜெட் வந்து பார்த்தோன்னா 29 ஏப்ரல், ஏப்ரல் 29, ஏப்ரல் 30, இந்த 2 நாள் வந்து பார்த்தோன்னா போலீஸ்க்கான பட்ஜெட் வந்து பார்த்தோன்னா போடப்பட்டு அதுக்கான விவாதங்கள் அறிவிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா தமிழக சட்டசபை கூட்டத்தில் வந்து பார்த்தோன்னா சிஎம் முதல்வர்கள் அவர்கள் வந்து பார்த்தோன்னா, ஸோ தமிழ்நாட்டுடைய முதல்வர் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, புதிய போலீஸ் ஸ்டேஷனும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா புதிய ஃபயர்க்கான டிபார்ட்மெண்ட் செக்ஷன் அவங்களுக்கு பார்த்தோன்னா துறைகள் ஆரம்பிக்க போறதா குறிப்பிட்றாங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, போலீஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் இருக்குது, நிறைய பேர் தேவை அப்படின்றத வலியுறுத்துற மாதிரி இருக்குது. ஸோ கூடிய விரைவில் எஸ்ஐக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு 1000க்கும் மேற்பட்ட கால்ஃபர் வந்து வரப்போகுது. ஸோ 2025 நமக்கான இயர், அடுத்த வருஷம் வருமானது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏன்னா எலெக்ஷன் பேஸ் பண்ணி வரதால எக்ஸாம் நடக்குமான்றது தெரியல. இருக்கிறத கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ, சரியா? நாளை கிடைக்கும் பலாப்பழத்தை விட இந்த கையில் இருக்கும் கலாக்காயே மேல். அந்த மாதிரி நாளைக்கு பெருசா வரும்னு எதிர்பார்க்கறத விட இருக்கிறத என்ன பண்ணிக்கோ, பயன்படுத்திக்கோ. நாளைக்கு வந்தா அதையும் பயன்படுத்திக்கோ, சரியா? ஸோ இதுதான் மகத்தான வாய்ப்பு. இந்த அரிய வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஸோ உங்களுக்கான ஒரு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய ஒரு அகாடமி, சுற்றுச்சூழல் வந்து பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ காலை மாலை இருவரையும் பார்த்தோன்னா மரம், தோப்பு, ஸோ இயற்கை சுற்றுச்சூழலோட நம்ம அகாடமி வந்து காணப்படுது. ஸோ உங்களுக்கு வந்து படிக்கிறது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய வகுப்புகள் ஏப்ரல் 3 முதல் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட் வந்து ஸ்டார்ட் பண்றோம். Vetri Thamizhan IPS Academy. So 2025ஆம் ஆண்டுக்கான எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய வகுப்புகள் ஆரம்பம் ஏப்ரல் 3ஆம் தேதி முதல். ஏப்ரல் 3ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஒவ்வொரு மாணவருக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பாடம் எடுக்கப்படும். அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், சரியா? வாரத்துல 3 டெஸ்ட் 4 டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா கண்டக்ட் பண்றோம். ஓரல் டெஸ்ட் இல்லாம தினசரி ஸ்பாட் டெஸ்ட். இந்த ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ஓரல் டெஸ்ட் நடத்துறது அன்னைக்கு என்ன பண்றோம், டெஸ்ட் வந்து கொடுத்துருவோம். தினசரி வகுப்புகள், தினசரி தேர்வுகள், தரமுடைய பயிற்சி தொகுப்புகள், தினசரி உடற்பயிற்சி. ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்முடைய அகாடமியோட சிறப்பு, சரியா? உங்களுக்கு கிளாஸ் அங்கே smart board class, class room அவைலபிளாக இருக்குது. கிரவுண்ட் ஃபெசிலிட்டி அங்கேயே அவைலபிளாக இருக்குது. சேம் கேம்பஸ்ல ஃபுட் ஃபெசிலிட்டியும் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த ரிலாக்ஸாக கொஞ்சம் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பெஞ்சு, மரம் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு என்விரான்மெண்ட் பண்ணுறது கொடுத்துருப்பாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஸோ அப்பப்போ வந்து கைடன்ஸும் கொடுப்போம், சரியா? முக்கியமான கண்டென்ட் என்ன படிக்க போறோம், எப்படி படிக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மென்டல் கைடன்ஸும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கப்படும். அடுத்து தமிழக காவல்துறையில் இதுவரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட சிறந்த காவலர் உருவாக்கிய மிக சிறந்த காவலர் பயிற்சி மையம் தான் நம்முடைய Vetri Thamizhan IPS Academy. So Vetri Tamil இணைபவர்கள் வருங்கால காவல் அதிகாரிகள். ஸோ எந்த டவுட்டும் கிடையாது. எஸ்ஐபிசி வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட கிளாஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம திருவண்ணாமலை சார்ந்த மாணவர்களாக இருந்தால் உங்களுக்காக பார்த்தோன்னா திருவண்ணாமலை பிரான்ச்சில் வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கோ பிசிக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் வந்து எந்த அகாடமி ஜாயின் பண்ணுறது தெரியல போது, ஸோ நம்முடைய அகாடமி உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ப்ளஸாக இருக்கும். நீங்கள் தொடர்புகளுடைய தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி என்ன பண்ணலாம், உங்களுக்கு எஸ்ஐக்கோ பிசிக்கு தேவையான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ பிசிக்காக வந்து பார்த்தோன்னா வேட்டையன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. எஸ்ஐக்காக பார்த்தோன்னா ஆல்ரெடி பார்த்தோன்னா காக்கி சட்டை இலக்கை அடைவோம் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ எஸ்ஐக்கோ பிசிக்கோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ஆன்லைன் கிளாஸும் அவைலபிளாக இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸும் அவைலபிளாக இருக்குது. ரெகுலர் கிளாஸ், ஒருவேளை நான் வீக்கெண்டில் வந்து மட்டும் கிளாஸ் வரேன் அப்படின்னா சாட்டர்டே சண்டே கிளாஸ் அதுவுமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை நான் காலேஜ் போயிட்டு இருக்கேன், செகண்ட் ஷிஃப்ட் வர முடியும் அப்படின்னாக்கா ஓகே ஓகே. ஈவினிங் ஷிஃப்ட்லாம் பார்த்தோன்னா மணி 3, 2:30லேருந்து 5 மணி வரைக்கும் அது உங்களுக்கு வந்து ஈவினிங் பேட்சுமே அவைலபிளாக இருக்குது. Regular batch, evening batch, weekend batch, test batch, online class, offline class அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இது இப்போ பயிற்சியில் வந்து பார்த்தோன்னா நீங்களும் கலந்துக்கிட்டு அப்படின்னா முயற்சி ப்ளஸ் பயிற்சி ஈக்குவல் டு வெற்றி, சரியா? ஸோ அந்த வெற்றி அடையணும் அப்படின்னா Vetri Thamizhan IPS Academy உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கும் தோள் கொடுக்கும் தோழனா வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூடவே நாங்கள் வந்து இருக்கிறோம். ஸோ இன்னொரு அப்டேட்டோட சிஎம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, வேறு சட்டசபையில் ஏதாவது விஷயம் கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னொரு அப்டேட்டோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ மறந்துடாதீங்க. உங்களுக்கான அட்மிஷன் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்திங்க. ஸோ மற்றபடி ஒன்றும் கிடையாது, சரியா? ஸோ இதை கரெக்டாக ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்க, இதுதான் முக்கியம். ஏன்னா நிறைய பேர் வந்து வருது வருது அப்படின்னு யோசிக்கும் போது எப்போ வரும் அப்படின்னு தெரியாமல் யோசிக்கும் போது இப்போ வந்து பாட்டு பாரு ரன்னிங்கில் பாரும்போது எப்போ வருமோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கொஸ்டின் வச்சு வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டார்கள். உங்களுக்காக நல்ல செய்தி வரும். ஸோ கண்டிப்பாக பார்த்தோம்னா பண்ணதால மனம் தளராமல் உழைத்து கொண்டே இரு. உழைப்புக்கான பலன் வெற்றியை கூடிய விரைவில் என்ன பண்ணுங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.